வணக்கம். நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மள விட்டு பிரியறதுங்கிறது அதை ஏத்துக்கவே முடியாம போயிடும் சில சமயம்.
ஆமா.
அந்த இழப்புல இருந்து வர்ற துக்கம், அந்த கண்ணீர் எல்லாமே ரொம்ப இயல்பானதுதான். ஆனா நம்மளோட இந்த தீராத சோகம் அது வந்து பிரிஞ்சு போன அவங்க ஆன்மாவை எப்படி பாதிக்கும்னு என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ம், இது ரொம்ப ஆழமான கேள்வி.
ஆமா, நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகள்ல இத பத்தி தான் பேசுறாங்க. அதாவது உடல் மட்டும்தான் அழியுது, ஆனா ஆன்மா அதோட பயணத்தை தொடருதுன்னு பல நம்பிக்கைகள் சொல்லுது.
கரெக்ட்.
அந்த பயணத்துல நம்ம உணர்வுகளோட பங்கு என்ன, அத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா இது ரொம்ப முக்கியமான ஒரு உரையாடல். ஏன்னா மரணங்கிறது ஒரு உறவோட முடிவல்ல, அது ஒரு நிலைமாற்றம் மட்டும்தான் இந்த குறிப்புகள் சொல்லுது.
ஓ,
அதாவது நம்மளோட உணர்வுகள் நாம இங்க எப்படி இருக்கோங்கிறது அவங்க அடுத்த கட்டத்துக்கு போறத ஒன்னு சுலபமாக்கும், இல்லைன்னா ரொம்பவே சிக்கலாக்கிடும்.
இல்லனா
நம்ம துக்கம் அவங்களுக்கு ஒரு தடையா மாறிடக்கூடாதுங்கிறது தான் இதோட மைய கருத்து.
சரி, இத வெறும் தத்துவமா மட்டும் பேசாம உங்க குறிப்புகள்ல இருக்கிற ஒரு நிஜ அனுபவத்துல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
கண்டிப்பா, அது இன்னும் நல்லா புரிய வைக்கும்.
சென்னையில வாழ்ந்த ஆர்த்திங்கிற ஒரு பெண்ணோட கதை இது. அவங்க அப்பா மேல சொல்லவே வேண்டாம், அவ்வளவு பாசம்.
ஆமா, உயிரையே வச்சிருந்திருக்காங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் அவர் தவறிடுறார்.
அந்த இழப்ப அவங்களால ஏத்துக்கவே முடியல இல்லையா?
முடியல. ஒவ்வொரு ராத்திரியும் அவங்க அப்பாவோட போட்டோவை வச்சுக்கிட்டு மணிக்கணக்கா அழுதுட்டே இருந்திருக்காங்க. அவங்க துக்கம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிருக்கு.
உம், குறையவே இல்ல.
கொஞ்சம் கூட குறையல. அந்த சமயத்துல தான் ஒரு நாள் ராத்திரி அவங்க கனவுல அவங்க அப்பா வரார்.
இது வெறும் கனவு மாதிரி இல்லாம ரொம்ப நிஜமா இருந்ததா குறிப்புகள்ல இருக்கு.
ஆமா, நேர்ல வந்து பேசுற மாதிரியே ஒரு உணர்வு. அந்த கனவுல அவர் என்ன சொன்னாருங்கிறது தான் இந்த கருத்துக்கே ஆதாரம்.
என்ன சொன்னாரு?
ரொம்ப அமைதியா, ஆனா முகத்துல ஒரு சின்ன கவலையோட, கண்ணு, நீ இப்படி ராத்திரி முழுக்க அழுதுட்டே இருக்கிறதுனால என்னால இங்க அமைதியா இருக்க முடியலன்னு சொல்றாரு.
ஐயோ,
உன்னோட கண்ணீர் அது என்னை இங்கிருந்து நகர விடாம கட்டி போட்டிருக்கு. நான் நிம்மதியா இருக்கணும்னா முதல்ல நீ அமைதியா இருக்கணும். நான் எங்கேயும் போல, உன்னோட நினைவுகள்ல எப்பவும் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளோட தீராத துக்கம் அவங்க ஆன்மாவை கட்டி போடுதுன்னு சொல்றீங்க. இது ஆர்த்தியோட ஒரு தனிப்பட்ட அனுபவம் தானே? இதுக்கு பின்னாடி இருக்கிற ஆன்மீக பார்வை என்ன?
நல்ல கேள்வி. இது ஒரு தனிப்பட்ட அனுபவம் மாதிரி தெரிஞ்சாலும் பல கலாச்சாரங்கள்லயும் சரி, ஆன்மீக நம்பிக்கைகள்லயும் சரி, இந்த கருத்து ரொம்ப ஆழமா இருக்கு.
ம், அப்படியா?
ஆமா, நம்மளோட தீவிரமான உணர்வுகளுக்கு, குறிப்பா துக்கத்துக்கு ஒரு விதமான அதிர்வு, ஒரு வைப்ரேஷன் இருக்கு.
ஓ, வைப்ரேஷன்.
ஆமா, அந்த அதிர்வு வந்து இந்த பௌதிக உலகத்தையும் தாண்டி பயணிக்கக்கூடியது. நாம துக்கத்துல மூழ்கி இருக்கும்போது நாம அனுப்புற அந்த அதிர்வுகள் அது வந்து பிரிஞ்சு போன ஆன்மாதுக்கு ஒரு இட மாதிரி ஆகிடுது.
எடையா? புரியல. ஒரு பாரமான பொருளை கட்டி இழுத்துட்டு போற மாதிரியா?
மிகச்சரியான உதாரணமா அதேதான்.
இது அவங்களுக்கு வலியை ஏற்படுத்துமா?
வலியை ஏற்படுத்தாது. ஏன்னா ஆன்மாவுக்கு உடல் இல்ல, அதனால பௌதீக வலியை உணர முடியாது. ஆனா அதுக்கு ஒரு விதமான விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் இருக்கும்.
நம்ம துக்கத்தை அதால உணர முடியும்.
உணர முடியும். அது ஒரு விதமான பிணைப்பா மாறி அவங்க போக வேண்டிய அடுத்த கட்ட பயணத்துக்கு ஒரு தடையா நிக்குது.
ஓ,
இறந்த சில நாட்கள் வரை ஆன்மா நம்மள சுத்தியே இருக்கும்னு, நாம எப்படி இருக்கோம்னு கவனிக்கணும் பல மரபுகள் சொல்லுது. அப்போ நாம படுற வேதனைய பார்த்து அதாலேயே நம்மளை விட்டு பிரிய முடியாம தவிக்கும்.
இது ஒரு முக்கியமான புள்ளி. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கே. ஒருத்தர் இறந்துட்டா அழாம இருக்க முடியுமா? துக்கத்தை அடக்க சொல்றீங்களா? அப்படி அடக்குறது இன்னும் மன அழுத்தத்தை அதிகமாக்காதா?
இல்லவே இல்ல, அழக்கூடாதுன்னு சொல்ல வரல. துக்கங்கிறது ரொம்ப இயற்கையானது, அதை கண்டிப்பா வெளிப்படுத்தணும்.
ம்
ஆனா துக்கத்திலேயே மூழ்கிறதுக்கும் துக்கத்தை ஆரோக்கியமான முறையில வெளிப்படுத்துறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு.
சரி, அது என்ன வித்தியாசம்?
உங்க குறிப்புகள்ல சொல்ற மாதிரி இடைவிடாம பல மாசங்களுக்கு, சில சமயம் வருஷ கணக்குல துக்கத்துல மூழ்கி இருக்கும்போது தான் ரெண்டு பெரிய பிரச்சனைகள் வருது.
ரெண்டு பிரச்சனைகளா? என்ன அது?
ஒண்ணு, நம்மள நாமே பாதிச்சுக்கிறோம். நிகழ்காலத்துல வாழ முடியாம இறந்த காலத்திலேயே சிக்கிக்கிறோம். இது நம்ம மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கடுமையா பாதிக்கும்.
உண்மைதான்.
ரெண்டாவது, நாம நேசிச்ச அந்த ஆன்மாவையும் நம்ம உணர்வுகளோட பிணைச்சு அடுத்த கட்டத்துக்கு போக விடாம தடுத்து நிறுத்துறோம். நம்ம துக்கம் அவங்கள இந்த பூலோகத்தோடயே கட்டி வச்சிருது.
அப்போ இதுக்கு மாற்று என்ன? தீராத அழுகை அவங்களுக்கு தடைனா எது அவங்க பயணத்துக்கு உதவியா இருக்கும்?
நாம அமைதியா அவங்கள நினைச்சு பார்க்கறது.
அமைதியான நினைவா?
ஆமா, அதுதான் நாம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு. அளவுக்கு அதிகமான துக்கம் அவங்கள கட்டி போடுற சங்கிலினா, நம்மளோட அமைதியான அன்பான நினைவு அவங்கள விடுவிக்கிற சாவி மாதிரி.
வாவ், சங்கிலி சாவி நல்லா இருக்கு.
நம்ம அமைதி அவங்களுக்கு ஒளியாகவும் நம்ம நல்ல நினைவுகள் அவங்களுக்கு ஆற்றலாகவும் மாறும்னு குறிப்புகள்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ அவங்க அடுத்த கட்டத்துக்கு போக தேவையான சக்திய நாம இங்கிருந்தே குடுக்கறோம்.
சரியா சொன்னீங்க.
ஆனா இது நடைமுறையில ரொம்ப கஷ்டமாச்சே. நம்ம சீக்கிரமா இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி சிரிச்சு பேச ஆரம்பிச்சா அவங்கள மறந்துட்டோமோன்னு ஒரு குற்ற உணர்ச்சி வருமே.
ம் வரும்.
ஐயோ, அவங்க போயிட்டாங்க, நாம இங்க சந்தோஷமா இருக்கோமேன்னு மனசு உறுத்துமே. இதை எப்படி கையாள்றது?
இதுதான் இந்த கருத்தோட மிக முக்கியமான ஆனா புரிஞ்சுக்க கஷ்டமான அம்சம். நம்மளோட இயல்பு வாழ்க்கையும் நம்மளோட சின்ன சின்ன சந்தோஷங்களும் அவங்களுக்கு நாம செய்யற துரோகம் இல்ல.
துரோகம் இல்லையா?
இல்ல, அதுதான் நாம அவங்க மேல வச்சிருக்கிற அன்போட உண்மையான வெளிப்பாடு. நான் உங்களை என் நினைவுல வச்சிருக்கேன், ஆனா உங்க பிரிவை என்ன முடக்கி போடல. நீங்க கத்துக் கொடுத்த பாடங்களோட நான் என் வாழ்க்கையை தொடர்றேன்னு நாம அவங்களுக்கு சொல்ற மாதிரி.
ஓ, அப்படியா?
நம்மளோட சந்தோஷம் அவங்களுக்கு பெருமையை கொடுக்கும், துக்கத்தால.
சரி, அப்போ ஒரு ஆன்மாவோட கண்ணோட்டத்திலிருந்து யோசிப்போம். அது நம்மள பாத்துட்டு இருக்குன்னு வச்சுக்கிட்டா நம்ம துக்கத்தை உணரும்போது அது என்ன செய்ய முயற்சிக்கும்?
ம் குறிப்புகளின்படி மூணு முக்கியமான விஷயங்களை சொல்லலாம்.
சொல்லுங்க.
முதல்ல, அந்த ஆன்மா நம்மள ஆறுதல் படுத்த முயற்சிக்கும். அது நம்மள துன்பத்துல விட்டுட்டு போக விரும்பாது.
ஆறுதல் படுத்த முயற்சிக்குமா? எப்படி?
நம்மள சுத்தி இருந்து நமக்கு ஒரு விதமான அமைதியை தர முயற்சிக்கும். சில சமயம் ஒரு மெல்லிய காத்தோட வருடல் மாதிரி, இல்லைன்னா திடீர்னு அவங்களோட ஒரு நல்ல நினைவு மனசுல வர்ற மாதிரி, அது ஏதோ ஒரு வழியில நம்ம கிட்ட பேச முயற்சிக்கும்.
நம்ம அமைதிக்காக அது முயற்சி பண்ணுன்னு சொல்றீங்க.
ம்.
சரி, ரெண்டாவதா?
ரெண்டாவதா, நாம மன அமைதி அடையிற வரைக்கும் அது காத்திருக்கும்.
காத்திருக்குமா?
ஆமா. நம்மளோட அமைதி தான் அதோட அடுத்த கட்ட பயணத்துக்கு தேவையான எரிபொருள் மாதிரி. நாம இங்க நிம்மதி அடையிற வரைக்கும் அதுவும் ஒரு விதமான காத்திருப்பு நிலையிலே இருக்கும். நம்ம மனநிலை அவங்களோட பயணத்தை தீர்மானிக்குது.
அப்போ மூணாவதா அதோட ஒரே விருப்பம் என்னவா இருக்கும்?
இது ரொம்ப ஆழமான விஷயம். அதோட ஒரே விருப்பம் இதுவா தான் இருக்கும். நீ நல்லா இருக்கணும், நிம்மதியா இருக்கணும்.
ம்.
நம்ம நினைவு உனக்கு வலியா இல்லாம ஒரு ஆசீர்வாதமா இருக்கணும். நான் உன்னோட வாழ்ந்த நாட்கள் சந்தோஷமானவை. அந்த சந்தோஷத்தை நினைச்சு நீயும் உன் வாழ்க்கைய தொடரணும்.
எந்த ஒரு ஆன்மாவும் தான் நேசிச்சவங்க தனக்காக துன்பப்படுறத விரும்பாது.
நிச்சயமா விரும்பாது. நம்ம சந்தோஷம்தான் அதுக்கு நிம்மதி.
இதெல்லாம் கேக்கும்போது இப்போ ஒருத்தர் தான் அன்புக்குரியவங்களை இழந்து தவிச்சிட்டு இருந்தா அவங்களுக்கு எப்படி உதவலாம்? அந்த ஆன்மாவோட அமைதிக்கு நாம என்ன செய்யணும்?
இதுக்கு உங்க குறிப்புகள்ல ரொம்ப தெளிவான அஞ்சு வழிகள் சொல்லப்பட்டிருக்கு.
அஞ்சு வழிகளா? சரி.
முதல் வழி, அவங்கள நல்ல நினைவுகளோட நினைச்சு பார்க்கறது.
நல்ல நினைவுகள்.
ஆமா, அவங்க நம்ம கூட சிரிச்சு பேசின தருணங்கள், நமக்கு செஞ்ச உதவிகள், அந்த சந்தோஷமான நிமிடங்கள்னு நேர்மறையான நினைவுகள்ல கவனம் செலுத்தணும். துக்கமான நினைவுகள் வந்தா அதை மெதுவா நல்ல நினைவுகளுக்கு மடைமாத்தணும்.
இது ஒரு விதமான தப்பித்தல் மாதிரி ஆகிடாதா? சோகத்தையும் ஏத்துக்கத்தானே வேணும்.
ஏத்துக்கணும், ஆனா அதிலேயே மூழ்கிடக்கூடாது. நல்ல நினைவுகளுக்கு முன்னுரிமை கொடுக்கறது தப்பித்தல் இல்ல, அது ஒரு தேர்வு.
ஆ, ஒரு தேர்வு.
ஆமா, நம்ம மனசுக்கு எது நல்லது, அவங்க ஆன்மாவுக்கு எது தேவையோ அதை தேர்வு செய்றோம்.
சரி, ரெண்டாவது வழி?
ரெண்டாவது வழி, அழுக வந்தாலும் மனச சமாதானப்படுத்த முயற்சி பண்றது. கண்ணீர் அடக்க சொல்லல, ஆனா அழும்போது கூட நான் அழுறது இயல்புதான், ஆனா இந்த துக்கத்திலேயே நான் மூழ்கிட மாட்டேன், உங்க ஆன்மாவோட அமைதிக்காக நான் அமைதியா இருக்க முயற்சிப்பேன்னு நமக்கு நாமே சொல்லிக்கலாம்.
ம்ஹும்.
இது ஒரு விதமான சுய உரையாடல்.
சுய உரையாடல். இது நல்ல யோசனையா இருக்கு. மூணாவது வழி என்ன?
மூணாவது, அவங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை செய்யறது. இதுக்கு மதம் ஒரு தடை இல்ல.
எந்த மத நம்பிக்கையும் இல்லாதவங்க கூட செய்யலாமா?
தாராளமா. நீங்க எங்க இருந்தாலும் அமைதியாவும் சந்தோஷமாவும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன நேர்மறையான எண்ணத்தை அனுப்புனாலே போதும். அந்த எண்ணத்துக்கு ஒரு சக்தி இருக்கு.
சரி, நாலாவது?
நான்காவதா, அவங்க பேர்ல நல்ல காரியங்கள் செய்யறது. ஒரு ஏழைக்கு உதவுறது, ஒரு மரம் நடுறது.
விலங்குகளுக்கு உணவு கொடுக்கறது.
ஆமா, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்களுக்கு நேர்மறை ஆற்றலை அனுப்பும்னு நம்பப்படுது.
சரி, நாலு வழிகள் சொல்லிருக்கீங்க. நல்ல நினைவுகள், சுய உரையாடல், பிரார்த்தனை, நல்ல காரியங்கள். கடைசியா அஞ்சாவது வழி என்ன?
இது ரொம்ப முக்கியமானது.
சொல்லுங்க.
அஞ்சாவது வழி, அவங்க மேல ஏதாவது கோபமோ வருத்தமோ இருந்தா அத முழுமையா மன்னிக்கிறது.
ஆ, இது கஷ்டமாச்சே.
ஆமா, சில சமயம் அவங்க நம்மள கஷ்டப்படுத்தியிருக்கலாம், இல்ல நாம அவங்கள கஷ்டப்படுத்தியிருக்கலாம். அந்த பாரத்தை மனசுல சுமக்க கூடாது. நான் உங்களை முழுமையா மன்னிக்கிறேன், நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க, நம்ம கிட்ட அன்பு மட்டும் இருக்கட்டும்னு மனசார நினைக்கிறது.
ரெண்டு பேருக்குமே மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கும்.
ஆமா, அந்த மனபாரம் தான் ஆன்மாவை கட்டி போடுறதுல மிகப்பெரிய சங்கிலி.
ஆக சுருக்கமா சொன்னா, அமைதியான அன்போட நாம அனுப்புற ஒவ்வொரு நேர்மறை உணர்வும் அவங்களுக்கு ஒளியா போய் சேருது.
கரெக்ட்.
நம்மளோட கண்ணீர் அவங்கள பிணைக்கிற சங்கிலினா, நம்மளோட அமைதியான நினைவு அவங்கள விடுவிக்கிற திறவுகோல்.
இதை விட அழகா சொல்ல முடியாது. நம்மளோட நல்வாழ்வும் பிரிஞ்சு போனவங்களோட ஆன்மீக பயணமும் ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு.
அப்போ நாம நல்லா வாழ்றதுதான் அவங்களுக்கு செய்யற மிகப்பெரிய மரியாதைன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமா. நாம அவங்கள எவ்வளவு நேசிக்கிறோம்னு காட்டுறதுக்காக நாம தொடர்ந்து துக்கத்துல இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது ஒரு தவறான புரிதல்.
ஹம்.
நாம நம்ம வாழ்க்கைய அர்த்தத்தோட, தைரியத்தோட, ஒரு சின்ன புன்னகையோட வாழ்றது தான் அவங்க ஆன்மாவை மேன்மைப்படுத்துற செயல்.
அப்போ அந்த ஆன்மா அங்கிருந்து நம்மள பார்த்து, பாரு, நான் நேசிச்சவங்க எவ்வளவு தைரியமா அழகா வாழ்றாங்க,
என் நினைவுகள் அவங்கள பலவீனப்படுத்தல, பலப்படுத்தி இருக்குன்னு பெருமைப்படும் இல்லையா?
ஆமா.
அந்த ஆன்மா இன்னைக்கு உங்களை பார்த்து புன்னகைச்சிட்டு இருக்கலாம். நீங்க அந்த ஒளிய உணர முயற்சி செய்யணும். அமைதி, அன்பு, இதுதான் ஆன்மாவுக்கு நாம தரக்கூடிய மிகப்பெரிய பரிசு.
நம்ம வாழ்க்கை அவங்களுக்கு நாம எழுதுற ஒரு அழகான கடிதம் மாதிரி.
ஆமா, அது துயரத்தால எழுதப்படணுமா இல்ல அன்பாலும் வளர்ச்சியாலும் எழுதப்படணுமாங்கிறத நாம தான் முடிவு செய்யணும்.
இது ஒரு ஆழமான சிந்தனை. சரி, இந்த உரையாடல் உங்களை ஒரு கேள்வியோட விட்டுட்டு போகுது. உங்களுடைய நினைவு நீங்க நேசிச்ச ஒருத்தருக்கு சுமையா இருக்கணுமா இல்ல ஒளியா இருக்கணுமாங்கிறத நீங்க தான் தீர்மானிக்கணும்.
ம்.
இந்த ஒரு கேள்விய மனசுல வச்சுக்கிட்டா ஒவ்வொரு நாளும் நாம அவங்கள நினைவு கூறும் விதத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும் இல்லையா?